அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. ஓர் ஆண் தனக்கு ஏற்பட்ட மனப்பாரங்களை தீர்க்க ஒரு துணை தேடுவதாக இந்த கவிதை. இரு தேகங்கள் உரச ஏற்படும் காமம் மட்டுமே சிறிது நேரம்தான். ஆனால் இரு உள்ளங்கள் இணைந்து இவ்வுலகினில் வாழும் காதலாக தேடுகிறான் தேவதையை. வாருங்களேன் பார்ப்போம். நான் கேட்ட வாழ்க்கையோ கிடைக்கவில்லை, பரவாயில்லை. கிடைத்த வாழ்க்கையோ சரியாக அமையவில்லை. நான் எதிர்பார்க்கும் முன்பே ஏமாற்றத்துடன் கேட்ட வாழ்க்கை மேல என் கேடுகெட்ட வாழ்க்கை. நான் எதிர்பார்த்த வாழ்க்கையை விட அதற்கு மேலே அமைந்தது என் கேடுகெட்ட வாழ்க்கை. நான் துன்பப்படுவதை பார்த்து நான் துன்பப்படுவதை அழகு பார்க்கும் இந்த விதி என்ன செய்வேன்? பல வலிகளையும் அழிக்க முடியாத நினைவுகளையும் பல ரணங்களையும் சுமந்து கொண்டு வாழும் என் மனம் சிறு புன்னகையுடனே கடந்து செல்கிறதே. என் உயிரோ இவ்வுலகம் விட்டு மேலோகம் சென்று பல வருடங்கள் ஆனது போல் எனது துன்பம். என் தேகம் மட்டும் இப்பூமியில் ஏக்கத்துடன் நடைபணமாய் இன்னும் ஏதோ ஒரு மூலையில் ஒவ்வொரு நொடியும் பித்து பிடித்ததைப் போல்தான் நிற்கிறேன். ஒவ்வொரு நொடியும் செத்து செத்துத்தான் வாழ்கிறேன். வாழும் வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், ஆனால் என் வாழ்க்கையே பிரச்சனையாய் அமைந்ததுதான் ஏனோ. இரட்டை வேஷம்தான் போடுகிறேன். நித்தமும் நான் நிம்மதியை தேடித்தான் நான் ஓடுகிறேன். சில நேரம் வெளியில் சிரிக்கிறேன், ஆனால் பல நேரம் சிக்கித்தான் தவிக்கிறேன்.
தனிமையில் எனக்கு இருப்பதோ ஒரு முகம், நாளும் நடிக்கிறேன் நான் இருமுகம். வெளியில் இருக்கும் முகத்திற்கு அழ தெரியல, வெளியில இருக்கிற முகத்துக்கு அழ தெரியல, ஆனா உள்ளுக்குள்ள இருக்க முகத்துக்கு சிரிக்கவே தெரியல. என் கண்ணு ரெண்ட கட்டி இந்த விதி எங்கெங்கோ கூட்டித்தான் செல்கிறதே. கூடவே துன்பமும் என்ன வாட்டித்தான் வதைக்கிறதே. என் கண்ணு ரெண்ட கட்டி இந்த விதி எங்கெங்கோ கூட்டித்தான் செல்கிறதே. கூடவே துன்பமும் என்ன வாட்டித்தான் வதைக்கிறதே. என்ன செய்ய, நானும் மனிதன்தானே. அன்பை எதிர்பார்த்து பலகீனமான என் மனம் ஆறுதலா பேசவோ, அன்பாய் என் தோள் சாயவோ, சந்தித்து மகிழவோ, சிரித்து பேசவோ, சிந்தித்து பழகவோ, நான் தலை சாய்ந்து துயில் கொள்ள அவள் மடி சாயவோ, காலை கதிரவன் வந்து மாலை கதிரவன் மறையும் வரை பல பல கதைகள் பேசவோ, கண்மணியின் கன்னம் தொட்டு என் எண்ணம் யாவும் கூறவும், தொல்லையின்றி தொலைதூர பயணம் செய்து வெற்றியோ தோல்வியோ வெகுநேரம் பேசிச் செல்லவும், சங்கடங்களை கடந்து நான் சந்தோஷம் கொள்ளவும், ஆறுதலாய் நான் அணைத்து பேசவும், என் பெயருடன் அவள் பெயரை இணைத்து பேசவும், என் உயிரே நீ என ஊக்கப்படுத்தவும், அருகினில் இருந்தாலும் என் அருகினில் இருந்தாலும் இல்லை தொலைவினில் இருந்தாலும் என்னையே நினைத்து இருக்க வேண்டும் என்பதல்ல என் காதல். எப்பொழுதாவது என்னை நினைக்கவும், என்னை அன்றி என்ன செய்தாய் என கேட்கவும் தேடுகிறேன் ஒரு காதலியை என்று கூறுவதை விட, தேடுகிறேன் என் தேவதையே, என் தேவதையே அவளாகிறாள், அதனால்தான் நான் அவளுக்குள் நான் நானாகிறேன் இந்த தேடலில். அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.